தமிழ்நாட்டினுடைய இறையாண்மை மீட்பு போராட்டத்தில் ஈழத்தமிழர்கள் துணை நிற்க வேண்டும். இந்த ரெண்டு தாயகங்களும் இறையாண்மை உள்ள அரசு படைக்க தகுதி படைத்தவை. ஒவ்வொருவரும் களத்திலே வீரமரணம் வீர மரணம் அடைகிற போது புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்பதை முழங்கிக் கொண்டுதான் இறந்தார்கள். அது இன்றைக்கு வரையிலும் காற்றில் கரையாமல் உயிர்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு துணை செய்ய வேண்டிய பொறுப்பிலே தமிழ்நாட்டு தமிழர்கள் இருக்கிறோம், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தோழர்கள் இருக்கிறோம். கனடா அரசாங்கம் நடந்தது இனப்படுகொலை தான், அந்த இனப்படுகொலை எதிர்கொண்ட தற்காப்பு போராளிகள் தான் விடுதலை புலிகள் என்பதை அங்கீகரித்திருக்கிறார்கள். அந்த இனப்படுகொலைக்கு ஆளான மக்களை போற்றும் வகையில் அங்கே நினைவு சின்னங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலிய அரசாங்கம் அதை அங்கீகரித்திருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கடைசியாக அவர் ஆற்றிய மாவீரர் நாள் உரையில் இந்த போர் ஆயுத போர் என்ற வடிவத்திலிருந்து மக்கள் திரள் போராட்டமாக வடிவம் மாறுகிறது, ஆனால் லட்சியம் மாறவில்லை என்பதை உறுதியாக அறிவித்தார்கள்.
எங்கள் கோவிலின் எங்களின் குரல் மொழி கேட்டுதான் ஒளியுள் வாழ்பவரே. தாயகக் கனவுடன் சா தாயகக் கனவுடன் சாவு வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். வல்லமை தாருமன் உங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். உங்கள் செல்.
தொடர்களே, தமிழீழ விடுதலை போரில் சிங்கள பேரினவாதமும் இந்திய ஆரிய அரசும் இணைந்து நடத்திய இனப்படுகொலையில் அந்த மக்களுக்கு அரணாக இருந்து களத்திலே உயிர் பலியான மாவீரர்களுக்கு இங்கே தமிழ்த் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் சிதம்பரத்திலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் இது போன்ற வீர வணக்க நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் மட்டுமல்ல, தமிழின உணர்வாளர்கள் தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும், உலகத்தின் பல நாடுகளிலும் ஈழத்தமிழர்களும் தமிழ்நாட்டு புலம்பெயர்ந்த தமிழர்களும் இணைந்து இந்த வீர வணக்க நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த இரத்தம் தோய்ந்த தமிழீழ மண்ணில் உணர்ச்சிகரமாக பல்லா பல லட்சம் மக்கள் திரண்டு ஆறு ஐந்துக்கு வீர வணக்க சுடர் ஏற்றி மாவீரர்களுக்கு அக வணக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நாமும் தமிழ்த் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் இந்த சிதம்பரம் மண்ணிலிருந்து ராஜேந்திரன் உயிர் நீத்த இந்த தியாக பூமியிலிருந்து வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த போர் இந்திய அரசும் சிங்கள அரசும் இணைந்து நடத்திய இனப்படுகொலை போர் மிகப்பெரிய அழிவை சந்தித்தாலும் அது இன்றைக்கு தமிழ் தேசியம் என்பது தமிழ்நாட்டிலும் உலகெங்கும் ஒரு மக்கள் கருத்தாக பரவுவதற்கு மிகப்பெரிய உரமாக அமைந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் நாள் சங்கர் என்ற போராளி யாழ்ப்பாணத்தில் சிங்கள படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டு அதை எதிர்கொண்டு போராடிய போது வயிற்றிலே குண்டு பாய்ந்து அங்கே சிகிச்சைக்கு வாய்ப்பில்லாமல் படகின் வழியாக வேதாரண்யம் வழிய வழியாக மதுரைக்கு அழைத்து வந்தார்கள். சிகிச்சை பலனில்லாமல் அன்றைக்கு மதுரையிலே தங்கியிருந்த தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் மடியில் சங்கர் வீரச்சாவை எழுதினார். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டுக்கு பிறகு அதே நவம்பர் இருபத்தி ஏழாம் நாள் மாவீரர் நாளாக உலகம் முழுவதும் அனுசரிப்பது என்று தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிவித்து நடத்தினார். அதற்கு பிறகு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவீரர் நாளிலும் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் ஆற்றுகிற உரை என்பது மிகப்பெரிய ஆய்வுரையாக அடுத்த கட்டம் தமிழீழ விடுதலை போராட்டத்தை, தமிழர் உணர்ச்சி போராட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்கான வழிகாட்டும் ஆவணமாகவும் அமைந்திருக்கிறது இருப்பது வழக்கம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கடைசியாக அவர் ஆற்றிய மாவீரர் நாள் உரையில் இந்த போர் ஆயுத போர் என்ற வடிவத்திலிருந்து மக்கள் திரள் போராட்டமாக வடிவம் மாறுகிறது, ஆனால் லட்சியம் மாறவில்லை என்பதை உறுதியாக அறிவித்தார்கள். ஒவ்வொரு மாவீரரும் அந்த கட்டத்தில் அவர்களிலே பல பேரை நேரடியாகவும் தொலைபேசியிலும் பேசியிருக்கிற வாய்ப்பு இருந்ததனாலே ஒவ்வொருவரை பற்றி நினைக்கிற போது நெஞ்சம் பதறுகிறது. கிட்டு, நடேசன், அங்கையர்கண்ணி, மாலதி, ஒவ்வொருவரும் அப்படியெல்லாம் ஒருவர் வார்த்தெடுக்கப்படவே முடியாது. அப்படியான போராளிகள் எல்லாம் இளம் வயது பெண்கள், ஆண்கள் தங்கள் கழுத்திலே நச்சுக்குப்பையை கட்டிக்கொண்டு அடுத்த நிமிட சாவையே புன்முறுவலோடு தாயகத்தினுடைய விடுதலைக்காக என்ற வகையில் எதிர்கொண்டு நின்றவர்கள், சந்தித்தவர்கள். ஒவ்வொருவரும் களத்திலே வீரமரணம் வீர மரணம் அடைகிற போது புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்பதை முழங்கிக் கொண்டுதான் இறந்தார்கள். அது இன்றைக்கு வரையிலும் காற்றில் கரையாமல் உயிர்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு துணை செய்ய வேண்டிய பொறுப்பிலே தமிழ்நாட்டு தமிழர்கள் இருக்கிறோம், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தோழர்கள் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி எட்டு அந்த போர் இறுதி கட்டத்தை அடைந்த போது ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழாம் தேதி தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களும் மாவீரரானார்கள். அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் மாவீரரானார்கள். இது ஒரு உலகம் கண்டு அதிசயிக்கத்தகுந்த ஒரு விடுதலை படையாக தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு என்பது இருந்தது. இன்றைக்கும் கூட அவர்களை பொய் வழக்கிலே சிக்க வைத்த அதிகாரிகள் உட்பட, அவர்களை நேருக்கு நேர் போராடி கொன்ற தளபதிகள் உட்பட இன்றைக்கும் பேசுகிறார்கள். அவர்களைப் போல தூய்மையானவர்கள் இருக்க முடியாது. அவர்களைப் போல தன்னுடைய மண்ணை நேசித்து அதற்காக உயிரை துச்சமாக கருதிய ஈகியர்கள் யாரும் இருக்க முடியாது என்பதை எதிரிகளை சொல்கிறார்கள். நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், நமக்கு நாம் கண் முதலை முன்னால் வாழ்ந்தவர்கள் பல பேர் இப்போது வந்திருக்கிற பல தோழர்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகுதான் வந்தவர்கள். இப்போ நம்முடைய இந்த பகுதியிலே முன்னணியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற குபேரனாக இருக்கட்டும், சிவாக இருக்க சிவாவாக இருக்கட்டும், வேந்தனாக இருக்கட்டும், எல்லாளனாக இருக்கட்டும், அரு அருளமுதனாக இருக்கட்டும், எல்லாம் அந்த ஈகத்திற்கு பிறகு வந்தவர்கள் தான். அந்த போராட்டத்திற்கு பிறகு தமிழ்நாட்டிலும் சரி உலகெங்கும் சரி தமிழ் தேசியம் என்ற கருத்தியல், தமிழீழ விடுதலை, தமிழ்நாட்டு இறையாண்மை மீட்பு என்ற இரண்டு லட்சியங்கள் முன்வைக்கப்பட்டு உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்களுடைய உரிமை உணர்ச்சி முன்னெழுந்திருக்கிறது. அவர்களுடைய தியாகம் என்பது வீண் போய்விடவில்லை. இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற பல்வேறு நாடுகள், ஏற்கனவே விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பு என்று தடை செய்த நாடுகள் ஒன்றொன்றும் கடந்த சில நாட்களுக்கு முன்னால் கூட இத்தாலி நாடு இது பயங்கரவாத அமைப்பு அல்ல, பொறுப்பான விடுதலை இயக்கம் என்று அவர்கள் மீதான தடையை நீக்கியிருக்கிறார்கள். கனடா அரசாங்கம் நடந்தது இனப்படுகொலை தான், அந்த இனப்படுகொலையை எதிர்கொண்ட தற்காப்பு போராளிகள் தான் விடுதலை புலிகள் என்பதை அங்கீகரித்திருக்கிறார்கள். அந்த இனப்படுகொலைக்கு ஆளான மக்களை போற்றும் வகையில் அங்கே நினைவு சின்னங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலிய அரசாங்கம் அதை அங்கீகரித்திருக்கிறது. இப்படி பல நாடுகளிலே இது விடுதலை போராட்டம் தான், நடந்தது இனப்படுகொலை தான் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்திய அரசு இன்றைக்கு வரையிலும் எந்த நியாயமும் இல்லாமல் சட்ட நெறி அனைத்தையும் மீறி தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பு என்று ஆண்டுக்காண்டு மே மாதம் அந்த தடையை நீட்டித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த மாவீரர் நாளில் நாம் இந்திய அரசிற்கு வலியுறுத்த வேண்டிய கோரிக்கை என்பது தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்கு என்பது. அது ஒரு விடுதலை பொறுப்பான விடுதலை அமைப்பு. ஈகம், வீரம், ஈரம், அறம், அறிவு அனைத்திற்குமான கொள்கலனாக பிரபாகரன் அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய வழிநடத்தலிலே அந்த மாவீரர்கள் வாழ்ந்தார்கள். நாம் கண்முன்னே நடந்தார்கள். கிட்டுவை போல பன்முகப்பட்ட ஒரு ஆற்றல் உள்ள ஒருவனை கண்டுபிடித்து விட முடியுமா? மிகப்பெரிய ஓவியன், புகைப்பட கலைஞன், அதே நேரத்தில் துப்பாக்கியை ஏந்தி உறுதியாக நிற்கிறவன். களத்திலே ஒரு காலை இழந்தபோது கூட அது சாதாரண ஈகம் என்ற வகையில் மிக அமைதியாக, மிக அடக்கமாக, மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தளபதியாக, ஒரு நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போல வெளிநாடுகளிலே இருந்து பல செய்திகளை நடத்தியவர். புன்முறுவலோடு மரணமடைந்த தமிழ்ச்செல்வன் உலக அரங்கத்தில் இவ்வளவு இளம் வயதில் இவ்வளவு பொறுப்பான உலக அரசியல் நகர்வுகளை எல்லாம் முன்வைத்து தங்களுடைய விடுதலை நோக்கங்களை பேசுவார்களா என்ற அனைத்து பேரும் ஆச்சரியப்படுத்த தகுந்த வகையில் வாழ்ந்த ஒரு மகத்தான மனிதர்கள் எல்லோரும் இருபத்தைந்து வயது முப்பது வயதை உள்ள உட்பட்டவர்கள் தான். மிகப்பெரிய படிப்பை படித்தவர்கள். உலகத்தில் ஓடுதளம் இல்லாமலேயே விமானத்தை ஓட்டி காட்ட முடியும். ஹெலிகாப்டர் அல்ல, ஓடுதளம் இல்லாமல் போர் விமானத்தை ஓட்டி காட்ட முடியும் என்ற அறிவியலை கண்டுபிடித்தவர்கள். அதற்கு முதல் காரணமாக இருந்தவர் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய மகன் சார்லஸ். அவனும் களப்பலியானான்.
அப்படி மிகப்பெரிய ஈகியர்களை சந்த தந்த அந்த விடுதலை போராட்டம் இந்திய அரசும் சிங்கள அரசும் இணைந்து கொண்டு உலக நாட்டு அரசுகளுடைய உதவிகளை எல்லாம் பெற்று இரத்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டது. ஆனால் அந்த தமிழீழ லட்சியம் சாகடிக்கப்பட முடியாதது. தமிழ் தேசியம் என்ற கோட்பாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் நமக்கு முன்னால் இருக்கிற கடமை என்பது ஈழத்தமிழர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு தமிழர்களாக இருந்தாலும் சரி, ஈழத்தமிழர்களுடைய விடுதலைக்காக தமிழீழ தனியரசு அமைப்பதற்கான உரிமைக்காக தமிழ்நாட்டு தமிழர்கள் போராட வேண்டும், துணை நிற்க வேண்டும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய இறையாண்மை மீட்பு போராட்டத்தில் ஈழத்தமிழர்கள் துணை நிற்க வேண்டும். இந்த ரெண்டு தாயகங்களும் இறையாண்மை உள்ள அரசு படைக்க தகுதி படைத்தவை. மற்ற நாட்டிலே வாழக்கூடிய தமிழர்கள் சம உரிமையோடு அந்தந்த நாட்டில் சட்டங்களை மாற்றி அமைத்துக் கொண்டு அங்கே வாழ வேண்டிய பொறுப்பில் இருக்கிறவர்கள். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தமிழீழ சர்வதேசியம், தமிழர்களுக்கான தமிழர் சர்வதேசியம் என்பதை உருவாக்க வேண்டும். தமிழ் இன்டர்நேஷனலிசம் என்பதுதான் இன்றைக்கு அரசியல் முன்னகர்வுக்கு தேவையானது என்பதை தமிழ் தேசிய பேரியக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இது வளர்ந்து கொண்டிருக்கிறது, இந்த கருத்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடையாளமாக வட அமெரிக்காவிலே, அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலே வாழக்கூடிய தமிழர்கள் கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னாலே நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் அங்கே சென்று ரெண்டு மாதங்கள் பேசிய பிறகு சில வாரங்களுக்கு முன்னால் அங்கே வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பதை உருவாக்கியிருக்கிறார்கள். பொதுவாக தமிழ் மொழி உணர்வு, தமிழர்களுக்கான அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உரிமை என்பதற்காக கடந்து தமிழ் ஈழம், தமிழ்நாடு என்ற ரெண்டு தேசிய இனங்களுக்கான தேசிய கடமையை, இறையாண்மை அரசு அமைக்கிற கடமையை நிறைவேற்றுவதற்கான அமைப்பாக அங்கே அமெரிக்க வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அமைப்பை நிறுவியிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு மாவீரர் நாளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழர் சர்வதேசியம் என்பதற்கான அடுத்த அடி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த திசையில் தமிழர்கள், உலகம் முழுவதும் பரவி இருக்கிற தமிழர்கள் உறுதியேற்க வேண்டும் என்பதுதான் இந்த மாவீரர் நாளிலே தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பிலே நான் விடுக்கிற வேண்டுகோள். அவர்களுடைய ஈகத்தை ஆயிரத்தில் ஒன்றாவது நாம் பின்பற்ற உறுதியேற்க வேண்டும். ஈ கலையாமல் தேர்ந்தெடுக்க முடியாது, தேனெடுக்க முடியாது, சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலராவது சில நாட்களாவது சிறை செல்லாமல் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை வென்றுவிட முடியாது.
எனவே நாம் தமிழர் உரிமைக்காக, தமிழ் தேசத்தினுடைய இறையாண்மை இறையாண்மை மீட்பிற்காக ஈகம் செய்ய முன்வர வேண்டும். அதற்கான ஒரு பாசறையாக பணம், பதவி, விளம்பரம் மூன்றுக்கும் ஆசைப்படாத ஒரு கட்டமைப்பாக தமிழ் தேசிய பேரியக்கத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதுதான் எல்லோருக்குமான உறுதியான அமைப்பாக இருக்க முடியும். அந்த வகையில் தமிழ் தேசிய பேரியக்க தோழர்கள் தங்கள் கடமையை ஆற்ற வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற, உலகம் முழுவதும் பரவி இருக்கிற தமிழர்கள், ஈழத் தமிழர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு தமிழர்களாக இருந்தாலும் சரி, பிற நாடுகளிலே வாழக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தமிழர் சர்வ தேசியத்தை கட்டியமைப்பதற்கு உறுதியேற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவீரர்களுடைய ஈகத்திற்கு என்னுடைய வீர வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.